ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, பக்கம் 183, போதனை எண் 763, போதனை நாள் 25/8/1976 புதன்கிழமை. சப்த ஸ்பர்சாதி உண்டாகி, சப்த ஸ்பர்சாதி உணர்ச்சி உண்டாகி, சுக துக்காதி அனுபவம் அகங்காரிக்கு. அவைகளுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லை. ஒரே சப்தம் இனிமையாக தெரிந்தது, அடுத்த ஒரு வேளையில் துக்கம் தெரிகிறது. இப்படி சப்தாதிகள் சுகதுக்காதிகளை தருவதில் நியமமும் இல்லை. இவை அகங்காரியின் அனுபவமே. விசாரணையால் நான் அகங்காரி அல்ல, அந்த அகங்காரிக்கு சாட்சியே. ஆகையால் அடுத்த வீட்டுக்காரனுடைய சுகதுக்காதிகளை அறிவது போல அறிந்தாலும் சுகதுக்கங்கள் என்னை தொடராது என்று காண்கிறேன். நான் சாட்சியே, சுகதுக்கம் எனக்கில்லை என்று கண்டறிந்தேன். இனி நான் செய்யத்தக்கதோ அறியத்தக்கதோ விரும்பத்தக்கதோ இல்லை. சாந்தி. ஆராயும் வேளை அந்த கவலையே வேண்டாம். ஆன்மா ஏகமா பலவா? கடவுள் எத்தகையவர்? உலகம் எத்தனை? ஜீவன் உண்டானது எப்போது? முடிவுண்டா? இத்தகைய கேள்வி அகங்காரியின் விஷயங்கள். நான் சாட்சியே. Quiet, free, peace, peace.